உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஸ்ரீலா ஸ்ரீ கைலை கே கோவிந்தின் இனிய மாலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சூடி கோதினாச்சா ஸ்ரீ மத்தியவிஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு இறைவா போற்றின்னு sri ram vastushastram sri aandal vastu cofounder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, நிச்சயமாக அற்புதமான பதிவை சொல்ல போகிறேன். நம்ம தினமும் சொல்லக்கூடிய பதிவு நல்ல பதிவு தான். அதாவது சென்னையில் நடக்கக்கூடிய அன்னதானத்துக்கு, அண்ணன் நடத்தக்கூடிய அன்னதானத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா தினமும் அன்னதானம், செம்ம அன்னதானம், அது ரொம்ப சூப்பரான அன்னதானம். நிச்சயமாக அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் 100%. நான் கூட இப்போ என் பையன் கூட ஒரு 1 லட்ச ரூபா அனுப்பிச்சி விட்டாப்புல அதுக்கு அன்னதானத்துக்கு. அதே மாதிரி காளிமலை அன்னதானம் நாளைக்கு நடக்க போகுது, திருச்செந்தூர் அன்னதானம், அதை விட்டால் அப்புறம் ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம், ரொம்ப சிறப்பான அன்னதானம். நிச்சயமாக ப்ளே பண்ணுங்கள். மனச்செலவு அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224 7339 124 222 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அரிசி வேணும் அப்படின்னா நிச்சயமாக நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டூர் போகிறாங்க, இன்னும் ஒரு 3 இடம் இருக்குது, வர்றவங்க வாங்க. நிச்சயமாக பத்துக்காணி காளிமலைக்கு 100% ஜம்முன்னு போகிறோம். திருப்பூரில் இங்கே மழை இல்லை, நல்லா இருக்குது. மான கிளைமேட் செம்ம கிளைமேட்டாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் திருவனந்தபுரத்தில் இருக்கேன். ரொம்ப அற்புதமான விஷயம். சார், இன்றைக்கி வாஸ்துல என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நம்ம நினச்சிக்கிறோம் வாஸ்து என்ன பண்ணோன்னா நம்ம தான் வீடை கட்டுறோம் அப்படின்னு நினைக்கும். வீடு அதுக்குண்டான ஆள் அதுவே எடுத்துக்கும். இதுதான் உண்மை. நம்ம யாருக்குமே தெரியறதில்ல. ஒரு சில விஷயங்களை வாஸ்து பார்த்து வீடு கட்டினா என்ன சார் கிடைக்கும் எனக்கு அப்படின்னா, நம்ம எப்படி அமைக்கிறோமோ அந்த இடம் மாதிரியே என்ன பண்ணிடும், வீடு ஆளை உருவாக்கிறோம். உருவாக்கக்கூடிய சக்தி அந்த வீட்டுக்கு உண்டு. அது எந்த மதத்தினர் இருந்தாலும் சரி, பஞ்சபூதத்தை வணங்கக்கூடிய நம்ம வந்து யாராக இருந்தாலும் அது மாதிரி உருவாக்கிறோம். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு தவறாக சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. இப்போ நான் ஒரு இடத்த உங்களுக்கு காட்ட போகிறேன். ஆக்சுவலாக இது தெற்கு பார்த்த மனை. இப்போ இந்த தெற்கு பார்த்த மனையில் எப்படி படிக்கட் போட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நான் நிச்சயமாக காட்ட போகிறேன். நான் சொல்லக்கூடிய பதிவு தான். இந்த தெற்கு பார்த்த மனையில் இப்போ நான் நிற்கிறது தெற்கை நோக்கி நின்று பேசுகிறேன். ஆக்சுவலாக இந்த தெற்கு பார்த்த மனையில் கிழக்கில் வந்து நான் படிக்கட் போடலாமா சார், கிழக்கில் வந்து நான் லிஃப்ட்டு போடலாமா சார், அது போட்டால் என்ன பாதிப்பை ஏற்படுத்தும் சார் அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். இப்போ நான் ஆக்சுவலாக பேசுகிற பகுதி பார்த்திங்கன்னா, நான் நின்று பேசிகிட்டு இருக்கிறது இது வந்து தெற்கு, இது ஆக்சுவலாக வந்து மேற்கு, நல்லா பார்த்துங்க. இப்போ இது வந்து ஆக்சுவலாக வடக்கு.
இப்போ இதில் படி போட்டிருக்காங்க. இப்போ இந்த படி சரியா? நிச்சயமாக சரி. இந்த படியை போட்டு இதுக்கப்புறம் லிஃப்ட்டு போட்டிருக்காங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயந்தான், படிகள் அமைப்பது கிழக்கு சைடில் படி அமைச்சா சரியா சார், கிழக்கு மையத்தில் படி போட்டால் சரியா சார் அப்படின்னா நிச்சயமாக படி அமைக்கிற விதங்கள் நிறைய உண்டு விஷயத்தில். அப்போ கிழக்கில் படி போடுறதோ இல்லை கிழக்கில் லிஃப்ட்டு போடுறதோ மிகப்பெரிய தவறான விஷயம். உங்கள் வாழ்க்கையில் இது போன்ற அமைப்பில் நீ படி போடுறீங்க சார், கிழக்கில் படி போட்டால் என்ன சார் பண்ணும், மேற்கில் வடக்கில் படி போட்டால் என்ன சார் பண்ணும் அப்படிங்கிறது கான்செப்ட் என்னென்னா, இந்த படிக்கு வந்து படி கூண்டு போடுவாங்க, ஹெட்ரூம் அமைப்பாங்க. அந்த ஹெட்ரூம் தான் தவறாக போயிடும், பெரிய லெவலில் ஒரு வீட்டில் தவறை உருவாக்கும். இப்போ இது கிழக்கு பகுதி. இந்த கிழக்கில் படி போடையில் மேல் பாகத்தில் போய் படியை போட்டு மாடிக்கு போகையில் ஹெட்ரூம் வந்து தப்பாக போயிடும். அப்போ வடகிழக்கு அந்த கிழக்கு பகுதி உயரமாக போயிடும் அந்த படி கூண்டு. அப்போ கிழக்கு உயரமானால் என்ன நடக்கும்? அவ்வளோதான் விஷயம். இப்போ உங்கள் வீட்டில் கிழக்கில் மையத்தில் படி போட்டுறீங்க அப்படின்னா ஒரு பெரிய நிச்சயமாக தவறு தான் அது. இங்கே பாருங்கள், இப்போ இந்த படியை பாருங்கள், நான் சொல்லக்கூடிய பதிவு. இப்போ கிழக்கில் வந்து படி போடாதீங்க, நல்லா ஓப்பனாக நல்லா சூப்பராக போட்டிருக்காங்க, நான் தப்பே சொல்லலை. ஆனால் நம்ம பார்க்கக்கூடிய பதிவில் நீங்கள் நிச்சயமாக இந்த மாதிரி அமைப்பை பண்ணாதீங்க எங்கேயுமே. நான் உங்கள் நல்ல விஷயத்துக்கு தானே சொல்கிறேன். நான் சொல்கிற பதிவு அனைத்துமே முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். அப்போ கிழக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய தலைப்பகுதி, சூரியன். அப்போ வளர்ச்சி தான் இருக்கணும் நமக்கு. சூரியன் எப்படி காத்தலங்காட்டி தூங்கி எழுந்தோன்னே வளர்றாரு, அது மாதிரி வளர்ச்சி வேணும் அப்படின்னா தடைபடும். ஒரு வீட்டில் வந்து கிழக்கில் படிக்கட்டு போடுறது, கிழக்கில் வந்து லிஃப்ட்டு வைக்கிறது, அது மிகப்பெரிய தவறு. நிச்சயமாக திருத்திக்கிங்க. உங்கள் வீட்டில் இருந்தால் நிச்சயமாக மாற்றிக்கிங்க. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், நான் தவறே சொல்லலை. அதுக்கு உண்டான விஷயத்தில் சார் கிழக்கில் படி போட்டால் என்ன சார் நடக்கும் அப்படின்னா இன்னொரு நல்ல விஷயம் நடக்கும். உங்கள் வீட்டில் மூணுமே பெண் குழந்தையாக இருக்கலாம், அவ்வளோதான் விஷயம். சார் ஆண் குழந்தை இருந்து என்ன சார் பண்ணும் அப்படின்னா, ஆண் குழந்தை இருந்தால் நிச்சயமாக அந்த ஆண் குழந்தை ஹாஸ்டலில் தங்கி படிப்பார். இல்லைன்னா என்ன பண்ணுவார், 100% இல்லைன்னா என்ன பண்ணுவார்னா 100% வெளிநாட்டில் இருப்பார். அவ்வளோதான் விஷயம், கான்செப்ட். இங்கே வரவே மாட்டாப்புல அந்த ஆண். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நீங்கள் சார் கிழக்கில் படி போட்டு என்ன சார் பாதிப்புனா, நம்ம பையன் வந்து ஹாஸ்டல்லே இருப்பான், இல்லைன்னா 3 பெண் குழந்தையாக இருக்கும், இல்லை 3 பெண் குழந்தை, ஒரு மனைவி, ஒரு அம்மா இருப்பாங்க. மொத்தம் அவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா 5 பெண் இருப்பாங்க, ஒரே ஒரு ஆண், அவன் பையன் ஒருத்தர் தான் இருப்பாப்புல. இதுதான் உண்மை. நிச்சயமாக அந்த பையன் அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை வரணும், நல்ல மாப்பிள்ளை வரணும்னாலும் ஒன்றும் இது இல்லை, நிச்சயமாக வரும். ஏன்னா என் பொண்ணு, அது எத்தனை பொண்ணு இருக்கு பாரு, 3 பொன் குழந்தை, ஒரு மனைவி 4 பெண்ணாச்சு, அவங்க அம்மா 1, 5. இப்போ இதுதான் முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். நான் சொல்கிற பதிவு நிச்சயமாக உண்மை. ஆண்கள் வந்து பெரிய லெவலில் ஜெயிக்க முடியாது, எல்லாமே பெண்ணை வச்சு தான் செயல்படுத்தணும். ஆணை வச்சு நீ செயல்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக அது விடாது. அப்போ நான் சொல்கிறது எல்லாமே ஒரு 100க்கு 100 உண்மையான விஷயம். நீங்கள் நான் சொல்கிறது ஏன்னா ஒரு மனை அதுக்கு தகுந்தாற் போல் ஆளை உருவாக்கிடும், அவ்வளோதான் விஷயம். ஷார்ட்டாக நான் சொல்லிட்டேன். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடியது தான். அப்போ நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ணணும், கிழக்கில் படி போட்டிங்கன்னா அந்த வீட்டில் ஆண்கள் வாழ முடியாது, அவ்வளோதான் விஷயம். பெண்கள் வந்து ஜாஸ்தியாக இருப்பாங்க. என்ன சார் சாப்பிட்டீங்களா அப்படின்னா, திருவனந்தபுரத்தில் செம்ம சாப்பாடு, அதாவது 10 வகையான கூட்டு பொரியல் எல்லாம் வச்சு, அப்புறம் பருப்பு நெய் ஊற்றி சாம்பார் போட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் 4 பாயாசம், செம்ம பாயாசம் சாப்பிட்டுட்டு நல்லா அப்புறமேலு மோர் குழம்பு, வத்த குழம்பு, ரசம், தயிர் ஊற்றி சாப்பிட்டுட்டு என்ன கேட்க கேட்க சாப்பாடு, செம்ம கும்பல், செம்ம சாப்பாடு. நானும் சொக்கும் சாப்பிட்டுட்டு செம்மையாக இருக்கும், செம்ம சாப்பாடு. என் தலைவனுக்கு ரூமில் கொண்டு போய் விட்டுட்டு நான் வந்துட்டேன் லைவ் போடலையன்ட்டு. ஏன்னா என் கிளைண்ட்லாம் கேட்டாங்க, நிறைய பேர் வாய்ஸ் வாய்ஸ் போட முடியல, நிச்சயமாக போடுறேன். உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயம் எது மனை வந்து எப்படின்னா அதுக்கு தகுந்தாற் போல் ஆளை வச்சுக்கும். இதுதான் முழுக்க முழுக்க நான் உண்மையான விஷயமா சொல்கிறேன். அப்போ உங்கள் வீட்டில் வந்து நிச்சயமாக இந்த கிழக்கில் வந்து நீங்கள் படிக்கட்டு போடுறீங்க, லிஃப்ட்டு போடுறீங்கன்னா இதுதான் நீங்கள் பார்த்துங்க. இப்போ கிழக்கில் இது போன்ற படியை போடுறேன் சார், லிஃப்ட்டு போடுறேன் சார் அப்படின்னா இது ஒரு தவறாக பார்க்குறேன். நிச்சயமாக நான் உங்களுக்கு திருப்பியும் சொல்லிட்டேன், அந்த இடம் வந்து பெண்ணுக்குரிய இடமா மாற்றி விட்டுரும். தென்கிழக்கில் தப்பு பண்ணிங்கன்னா அது பெண்களை பயங்கரமாக பாதிக்கும். வடமேற்கில் பெரிய தவறு பண்ணாலும் அது பெண்களை மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். கிழக்கை பொறுத்த வரைக்கும் ஆணை தான் பாதிக்கும் நிச்சயமாக. அப்போ இது போன்ற அமைப்பில் நீங்கள் கிழக்கில் வந்து ஒரு படி போடுறதோ லிஃப்ட்டு போடுறதோ இல்லாமல் பார்த்துங்க. அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன் சார், நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா நிச்சயமாக இதுதான் விஷயம். எங்கேனா என்ன, அப்பார்ட்மெண்ட்னா என்ன, எதுனா என்ன, நம்மளை அதுக்கு தகுந்த மாதிரி உருவாக்கிறது நிச்சயமாக. வாழ்க்கையில் கிழக்கில் படி போடலாமா லிஃப்ட்டு போடலாமான்னா நிச்சயமாக போடக்கூடாதுங்கிற விஷயந்தான் கருத்து. நான் சொல்கிற கருத்து உண்மையான பதிவு. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்குங்க. அதாவது என்னுடைய பிரியா லண்டன்லேருந்து ஒரு 10,000 ரூபா பணம் அனுப்பிச்சிருக்கேன், நான் சொல்ல மறந்துட்டேன். அது வந்து திருச்சி இல்லை ஹோமுக்கு அன்னதானத்துக்கு, கேன்சர் இன்ஸ்டியூட் அன்னதானம், ஏழை குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு, இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு நாங்கள் அந்த அன்னதானத்தை அந்த பணத்தை உருவாக்க போகிறேன். 10,000 ரூபா வந்து போட்டது லண்டன்லேருந்து பிரியா போட்டா என் தோழி. அதுக்கப்புறம் 50,000 யார் போட்டானே தெரியல சேவிங்ஸில். பார்ப்போம் என்ன பண்ணுதுன்னு. நிச்சயமா இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்ததை பிரமதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.